வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து குச்சி கிழங்கு இருக்குதுங்களா, மரவள்ளி கிழங்கு, அது தாளிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேங்க. காரமாக செஞ்சுக்கு. எப்போவுமே பிளெயினாக அப்படியே சும்மா சாப்பிட்ருவாங்க, ஒரு சிலர் சக்கரை தொட்டு சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் நல்லா டி இதை வித்தியாசமாக இருக்குங்க, நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்குங்க. கிழங்கு வந்து நல்லா ஒரு நல்ல மூணு சவுண்டு விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு தே கிழங்கு கட் பண்ணோடனே வெங்காயங்க, அப்புறம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்குங்க கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா, வர மிளகா நம்மளுக்கு காரத்துக்கு தேவை, கறிவேப்பிலைங்க, மஞ்சத்தூள், உப்பு வேணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருணுங்க. கடுகு போட்டுன்னு க கடுகு பொரிஞ்சிடுச்சிங்க. இப்போ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அடுப்பு ஸ்லோவில் வச்சு வறுக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வருங்க. ஸ்பீடில் வச்சுன்னா மேலாக மட்டும் இதாகுங்க. ஸ்லோவில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்தோம்னா நல்லா கடுக்கு முறுக்குன்னு நல்லா இருக்குங்க. உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. நல்லா கோல்டு ப்ரௌனில் வந்துடுச்சிங்க. இப்போ இந்த டைமில் வந்து சோம்பு போட்டுருணுங்க. சோம்பு கொஞ்சம் வந்து எண்ணெயில் பொரியணுங்க. சோம்பு பொரிஞ்சோன்னே பச்சை மிளகா, வர மிளகா, கறிவேப்பிலை இது போட்டுருணுங்க. இந்த காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் கிழங்கு வந்து வாங்கி மூணு சவுண்டு அதிலே கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. மூணு சவுண்டு விட்டு. இன்னொன்று என்னென்னா, நம்ம ஒரு டைம் வந்து கிழங்கு கிடைக்கிறப்போ நம்ம செய்ய முடியாத மாதிரி போயிடுங்க. அந்த டைமுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கிழங்கை வந்து இந்த உரிச்சிட்டு தோல் எடுத்துகிட்டு ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைன்னு கேரி பேக்கில் போட்டு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நான் அப்படி தான் வச்சேங்க. ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே பால் ஏறாமல் நல்லாவே இருக்குதுங்க. நம்ம ஒரு டைமுக்கு வாங்கி வெளியில் வச்சிட்டோம்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலும் ஒரு மாதிரி பால் ஏறி போயிடுங்க. அந்த மாதிரி ஏறிச்சுன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கோசரம் நீங்கள் வந்து வாங்கி கிடைக்கிறப்ப வாங்கி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வச்சு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டுறேங்க. வெங்காயம் போட்டுன்னு ஒரு வணக்கு வணக்கிட்டு உப்பு மஞ்சத்தூளும் போடணுங்க. இது வந்து நான் கிழங்கு வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதனால் சொல்கிறேங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டேன். வாங்கி ஃப்ரிட்ஜ் கிடச்சிச்சு, செய்ய முடியாமல் போயிடுச்சு காரணம் ஏதோ ஒரு காரணத்தினால. அதனால் இன்றைக்கி வேக வச்சு இது பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள், நல்லா ஃப்ரெ வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாகவே தாங்க இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு இந்த இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணுங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது போட்டு ஒரு வணக்கு வணக்கிடுங்க. பாருங்கள், இப்போ உப்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு உப்பு கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி வணக்கடாட்டி கொஞ்சோண்டு எடுத்து வாயில் போட்டு பாருங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா கிழங்கு போட்டாட்டி உப்பு போட்டிங்கன்னா அங்கங்கே நிற்குங்க. இப்போயே பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஒரு வணக்கு வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து கிழங்கு போட்டுடலாங்க. கிழங்கு போட்டு வணக்கிறப்பங்க அப்படியே லைட்டாக அப்படியே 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 கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுட்டு வணக்குங்க. அப்போ தான் நல்லா. போட்டணுன்னே அடுப்பு ஆஃப் பண்ணாதீங்க. போட்ட உடனே ஒரு கிளறு கிளறிட்டு ஆஃப் பண்ணாதீங்க. போட்டு ஒரு நல்லா கொஞ்சம் வணக்கிட்டு இப்படி நல்லா குத்தி விடுங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவில் கொஞ்சம் நேரம் வச்சு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்க.
பாருங்க, இப்படி நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மூடி வச்சு ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்ருங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. பாருங்கள், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிளறிடுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்படி நீங்கள் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா தான் நல்லா அந்த காரம் அந்த டேஸ்ட் எல்லாமே உள்ளார உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே ஏறுங்க. அதுக்கோசரம் தான் ஸ்லோவாக வைக்க சொல்லுது. ஒன்று கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதாகிடுச்சிங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கிழங்கு நீங்களும் குச்சி மரவள்ளி கிழங்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.